சட்டமன்ற செயல்பாடுகள், சட்டமன்ற அதிகாரம் என்னன்னு பார்ப்போம். அரசியலமைப்பின்படி மாநில பட்டியலில் உள்ள அனைத்து துறைகள் மீதும் சட்டமன்றம் சட்டத்தை நிறைவேற்றலாம். என்ன துறைனாலும் சரி, அது மீது என்ன பண்ணலாம்? சட்டமன்றம் சட்டத்தை இயற்றலாம் எந்த துறையின் மீதும். அடுத்து பொதுப்பட்டியலிலும் சட்டமன்றம் சட்டம் இயற்றலாம். இப்போது பொதுப்பட்டியல் இருக்கு தெரியுமா? மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல். மத்திய பட்டியல்னால் என்ன? அதில் வந்து ஒரு சில துறைகள் இருக்கும். அந்த துறைகளில் மத்திய அரசு மட்டும்தான் சட்டம் இயற்ற முடியும். மாநில அரசு துறைகளில் மாநில அரசு மட்டும்தான் அந்த பட்டியல், மாநில பட்டியலில் சட்டம் இயற்ற முடியும். அது பொது பட்டியல் என்ன ஆகும்? மொத்தம் 3 பட்டியல், அதில் லாஸ்ட்டு பொதுப்பட்டியல். அந்த பொதுப்பட்டியல் இதுலேயே இருக்குது, இப்போ பேர்லேயே இருக்கிற மாதிரி அதில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சட்டம் இது பண்ணலாம். அதே போல் என்ன இது பண்ணலாம், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சட்டத்தை இயற்றலாம். சரியா? அதை தான் அதில் சொல்கிறாங்க. எந்த இது மீதும் சட்டத்தை நிறைவேற்றலாம். அடுத்து பொதுப்பட்டியல் சட்டமன்றம் சட்டம் இயற்றலாம். ஆனால் அதே சட்டத்தை நடுவண் அரசு இயற்றும் பொழுது மாநில அரசின் சட்டம் செல்லாகிவிடும். இப்போது பொதுப்பட்டியலில் வந்து மாநில அரசு ஒரு சட்டம் வைக்கிறாங்க, இவங்க மத்திய அரசு ஒரு சட்டம் வைக்கிறாங்க அப்படின்னா அதில் யார் சொல்கிறது செல்லும் அப்படின்னா மத்திய அரசு சொல்கிறது தான் செல்லும். ஏன்னா அவங்களுக்கு அதிகமான பவர் அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய நாடாளுமன்ற நடைமுறையை போன்றே மாநில சட்டமன்றத்தின் மசோதாவும் சட்டமாக நிறைவேற்றுகிறது. அடுத்து நிதி அதிகாரங்கள் பாருங்கள். சட்டமன்றம் மாநிலத்தின் நிதி நிலையை கட்டுப்படுத்துகிறது. எதை கட்டுப்படுத்துது? நிதி நிலையை கட்டுப்படுத்துது. சட்டமன்ற கீழவையானது மேலவையை காட்டிலும் பண நடவடிக்கைகள் அதிக அதிகாரத்தை பெற்றுள்ளது. ஓகேவா? அப்போ மேலவையை காட்டிலும் கீழவைக்கு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா அங்கே தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள்லாம் இருக்கிறாங்க. மேலவையில் யார் இருக்கா? நியமனம் பண்ண உறுப்பினர்கள் தான் இருக்கிறாங்க. அப்போது யாருக்கு அதிகமான பவர்? கீழவையில் இருக்கக்கூடிய எம்எல்ஏஸ் தான் அதிகமாக பவர். அடுத்து பண மசோதா கீழவையில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். எப்போயுமே பண மசோதா எங்கே மட்டும்தான் பண்ண முடியும்? கீழவையில் மட்டும்தான். சென்ட்ரல்னாலும் சரி ஸ்டேட்னாலும் சரி கீழவையில் மட்டும்தான் பண மசோதா அறிமுகப்படுத்த முடியும். அடுத்து சட்டமன்ற கீழவையின் அனுமதியின்றி புதிய வரிகளை விதிக்க முடியாது. சட்டமன்ற இந்த கீழவையோட அனுமதியின்றி எந்த ஒரு புதிய வரியையுமே என்ன பண்ண முடியாது? விதிக்க முடியாது. அடுத்து நிர்வாகத்துறையின் மீது கட்டுப்பாடுகள். அமைச்சரவையானது சட்டமன்றத்திற்கு பொறுப்பானது. அமைச்சரவை இருக்காங்க இல்லையா? ஸோ மினிஸ்ட்ரிஸ், அவங்க வந்து கேபினட் மினிஸ்ட்ரிஸ் எல்லாருமே என்னது? சட்டமன்றத்துக்கு பொறுப்பானவங்க. அதுபோல் சட்டமன்ற உறுப்பினர்களின் கேள்விக்கு அமைச்சர்களின் பதிலளிக்க வேண்டும். என்ன உறுப்பினர்கள் பதில் கேட்டாலும் அதற்கு அமைச்சர்கள் என்ன பண்ணணும்? கண்டிப்பாக பதிலளிச்சு ஆகணும். அதான் நீங்கள் கூட்டத்தொடர் நடக்கும் போதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நியூஸில் அடிக்கடி போடுவாங்க. இதெல்லாம் யூடியூப்பில் இருக்குது பாருங்கள். அமைச்சரவைக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டால் அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்யப்படுவார். எப்பயுமே அப்படிதான். இப்போ அவங்களுக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் அவங்க மீது கொண்டு வந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணி தான் ஆகணும்? பதவி நீக்கம் செய்யப்பட்டு தான் ஆகணும். சரியா? ஸோ.